ஒருத்தனை அடிக்கணும்.
யாரு?
லோகு.
கொரட்டூர் லோகுவா?
ஆமா, அவன் ஏரியாலேயே போய் அடிக்கணும்.
ம், பேமெண்ட் சொல்லிட்டியாடா? ம்,
அடிக்க போறது யாரு?
அவன் அடிச்சா அடி விழாது, இடி விழும்.
அவனை விடாதீங்கடா, அவனை பிடிங்கடா, டேய் பிடிங்கடா, டேய் பிடிங்க. அவனை தூக்குங்கடா, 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 தூக்குங்கடா.
வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம். நம்ம ரேஞ்சுக்கு ஒருத்தனை அடிக்கணுமான்னு யோசிச்சேன். பரவாயில்ல, பத்து நிக்குதுங்க. ஓகே, மொத்தமாக வசூல் பண்ணிக்கிறேன். இந்த பொங்கல் நமக்கு சூப்பர் கலெக்ஷன்மா.
யாரா நீ?
என்னை பார்த்து தமிழ்நாட்டில் இந்த கேள்வியை கேட்குற மொத ஆள் நீ தாண்டா. உன்னை தனியாக கவனிச்சுக்கிறேன்.
ஏய், பேர சொல்றா.
ம், ஏன் பேர் தெரியாம அடி வாங்க மாட்டியா?
ஆ, என்ன அச்சுரியா நீ?
கமிட் ஆயிட்டனே. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
க்ளோஸ் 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 பண்ணு, க்ளோஸ் பண்ணு, ஷட்டர் க்ளோஸ் பண்ணா.
பிரதர், கொஞ்சம் திறந்து வைமா, சார் ஓடுறதுக்கு வசதியா இருக்கும்ல.
மூடு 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 மூடு. தோடா சாவி,
அவசரப்பட்டுட்டியே, சாவிய கையில வச்சிருக்கலாம்ல.
இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ பீசுடா.
நீ அடிச்சா பீஸ், நான் அடிச்சா மாசு.
ஏய்,
என்ன பார்த்து யாருன்னு கேக்குறான்?
போடுங்கடா அவனை.
இன்னைக்கு போகி ஊருக்கு இல்லடா உனக்கு. என்னண்ணா திறக்க முடியலையா?
யோ, என்னையா மட்டன்ல கொம்பு?
நாய்க்கு எது சார் கொம்பு? சும்மா சாப்பிடுங்க சார். மூணு வருஷமா சாப்பிடுறவங்களாம் கேள்வி கேட்கல.
ஏய், யாரா இங்க தமிழ்? நீ யாரா தமிழ்? யாரா இங்க தமிழ்? நீ யாரா தமிழ்? ஏய், எவன்டா அவன்? எங்கடா இருக்கான்? நீ யாரா தமிழ்? சொல்றா. ஏய், என்ன ஆமா,
நான் தமிழ் யாருன்னு தெரியணுமா? யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன்தான் தமிழ். நான் தான். என்ன
ஏய் வாடா.
கையெடு.
அடி
போடா. போங்க, அண்ணன் கூப்பிடுறாரு.
வாடா வா, அவனை மாட்டினியா சொறி சுண்ணம் வைக்கிறேன்டா. குரு குரு நீ சொல்லு, இவனை என்ன பண்ணலாம்? கால் ஒடிச்சல.
உட்கார்.
இவனை எதுக்கு உட்கார்? எந்திரா எந்திரா.
ஏய் லோகு பொத்து, அவன் ஒரு ஆள் உங்க எல்லாரையும் சுளுக்கெடுத்தான்ல, அவன் வேணும் நமக்கு.
பொடிங். நான் எதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் எதுக்கு? எல்லாரும் போய் அவன் இவன் முன்னாடி என்ன?
நீ என்கிட்ட வேலை செய்யறியா?
நான் எவன்கிட்டயும் வேலை செய்ய மாட்டேன். உன் வேலை என்னன்னு சொல்லு. உனக்கு எவ்வளோ, எனக்கு எவ்வளோ?
இது வரைக்கும் நீ செஞ்ச சில்லற வேலை இல்லை, இது சீரியஸ் மேட்டர். போலீஸ்க்கு பயப்படக்கூடாது.
என்ன கிளாஸ் எடுக்கிறியா? நீ பொழப்புக்கு ரவுடி, நான் பிறந்ததுலேருந்தே ரவுடி. எவனுக்கும் பயப்பட மாட்டேன்.
உயிருக்கும் பயப்படக்கூடாது.
ம் உன் ஆளு உன் இடம். நீ நினைச்சா நான் என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கு பயம் இல்லை. அதுக்கு தான் சாம்பிள். இவனை ஏன் அடிச்சேன் தெரியுமா? அனாவசியமா நான் ராங் டீல் பண்ணான். காலர் கிளர்லாம் பிடிச்சி ஓவரா சீன் போட்டான். வேலை என்ன? உனக்கு எவ்வளோ, எனக்கு எவ்வளோ சொல்லி அனுப்பு. வரட்டா?
Hey hero.
ஆ,
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
மேட்ரு யாரு?
மோனா. வச்சுக்க. கை விளையாடுது கன்ல. எப்படி?
எத்தனை Rajni படம் பார்த்துருக்குறோம்.
அவனுக்கு கொஞ்சம் ஓவர் தான்.
அதானே வேணும்.
ஆ, இனிமே எல்லாரும் புடிங்கிட்டே இருப்பீங்க.
டேய், நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
வாழ்த்துக்கள்டா.
தருதல தருதல, உன்னை என் புள்ளன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. எங்கடா போயிருந்த ரெண்டு நாளா? ஒரு போன் இல்ல, மண் இல்ல. இது என்ன சத்திரமா?
டேய் தமிழே, இந்த வந்துடுறேன்டா.
ம், எங்க
பக்கத்தில் கிளறின்னு ஒரு பொண்ணு இருக்கு
கிளறியா?
கௌரியத்தான் கிளறிங்கிறான்.
ஐயா, தமிழை கொல்றானே.
மச்சான். அவள் ரொம்ப அழகா இருப்பாடா. அவளை லவ் பண்ணடா, போயிட்டுமா?
அழகா இருந்தா லவ் பண்ணிருவியா? நீ ஒரு பேமானின்றது அவளுக்கு தெரியாதா?
இல்லடா.
ஏன்டா லவ் பண்ணி வீணா போறீங்க?
நின்று கொண்டிருக்கிறார்கள். அணித்தலைவர் தனது
தம்பி,
ஆ,
எப்படி பந்து
ஸ்கோர் என்ன?
ஒரு பாலுக்கு நாலு ரன் எடுக்கணும்பா.
ஒரே பாலா?
என்பதால் வெற்றி தோல்வி சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும் என்று மிகவும் பரபரப்பான சூழ்நிலை உருவாகி உள்ளது.
ம்,
வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி பந்தை போடுவதற்காக பந்து வீச்சாளர் பந்தை சூடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். ஆட்டக்காரர் பந்தை சரியாக விக்கெட்டை குறிவைத்து வீசப்பட்ட பந்து சீறி வந்த
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே. நீ கிளறிய பார்க்க போல. ம்,
இரு இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
வச்சுக்க வச்சுக்க.
இப்ப எதுக்கு வந்த? ஓ, நீங்க எடுத்துட்டு வரலன்னா நாங்க சாப்பிட மாட்டோமா? உன்னை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிறதே உன் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஜன்னல் வழியா யாரோ பார்க்கறாங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ரெடி?
ம்.
ஏய், என்னடா பண்றீங்க? அங்க என்ன பார்வை? பொண்ணுங்களை பார்த்ததே இல்லையா? அச்சா, காலை கீழே போடுங்க. இன்டீசன்ட் ஃபெலோஸ். உன் உதவாக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிட்டு வெளில போ. Out, get out. இனிமே அவங்கள இங்க பார்த்தேன் அவ்வளவுதான்.
ஏண்டா போலாம் வாடா.
அவங்க கையை காலை தூக்குறதே நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான். பெருசுக்கிட்ட சொல்லி வை.
டேய் டேய் டேய், அடம் பிடிக்காதடா டேய்.